இது சாத்தியமா? இது நடக்குமா? இந்த எண்ணத்தை கண்ணைய சட்டம் ஒரு பேசிட்டு பாரு, எண்ணத்தை பிடிச்சு எண்ணத்தை கைது பண்ணி, இந்த எண்ணத்தை கண்ணையெல்லாம் எங்களுக்கு சரி வருது. எங்க ஐயா வல் வள்ளலார் சொல்றாரு, வள்ளலார் பெருந்தகை என்ன சொல்றாரு, இந்த சோம்பி இருக்கிறவன், இந்த முடியாது கிடையாதுன்னு பேசுற வெட்டி பைய, இவனோட உறவை துண்டிச்சுங்கிற அந்த மாதிரி ஆட்களை நான் கிட்டே சேர்க்கறது இல்லை. உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் சும்மா ஐயா பெரியார் கூட சொல்றாரு, சோம்பலும் ஓய்வும் அரசியலில் தற்கொலைக்கு சமம்ங்கிறாரு. பதிமூணு ஆண்டுகளா கத்துறேன். முத முதல்ல என்ன சத்தத்துல ஆரம்பிச்சோன்னா அதே சத்தம் இன்னும் குறையல. என்னை கேக்குறான் என்னை கேக்குறான் மூணு மணி நேரம் பேசுறான் ஐயா, சட்டையெல்லாம் வேர்த்து கொட்டுதையா, ஒரு மடக்கு தண்ணி குடிக்க மாட்டான்னு. தம்பி, இது உடல் வலிமையில் பேசுவது அல்ல, உள்ளத்தில் தேங்கி இருக்கிற வெறியை திரட்டி பேசுவது. எங்களுடைய முன்னத்தியர் என் அண்ணன் புரட்சியாளன் பழனி பாபா அவர்கள் எங்களுக்கு கற்பித்திருக்கிறார், தமிழ் இளம் பிள்ளைகளே, இன உணர்வு கொள்ளாதீர்கள், இன பற்று கொள்ளாதீர்கள், இன வெறி கொள்ளுங்கள், இல்லை என்றால் நீங்கள் ஆளப்படுவீர்கள், ஒருபோதும் ஆள மாட்டீர்கள் என்கிறார். அவரே சொல்றாரு, டே மான தமிழன் திமுக ஒருத்தன் ஓட்டு போடுவானாடான்னு. உங்களுக்கு மானம் இருக்கா இல்லையா என்பதை என் உயிர் சொந்தங்களே நீங்களே முடிவெடுத்துக்கிறீங்க. ஒவ்வொரு தடவை இப்படி கத்திக்கிட்டு இருக்க முடியாது. நானும் இல்ல, நாதியற்று போயிருவேன். ஒரு மகன் இருக்கிற எதுக்கு அஞ்சாத மகன். என்னை வளர்த்தவன் என்ன தெரியுமா சொன்னா, சாக பயந்தவன் தரித்திரமாகிறான், சாக துணிந்தவனே சரித்திரமாகிறான். சாக துணிஞ்சு நிக்கிறேன், பயப்பட மாட்டா சீமான். பயம் என்பது தமிழன் பரம்பரைக்கே கிடையாது. அஞ்சுவதும் அடிபணிவதும் என் இனத்திற்கு என்றைக்குமே இருந்ததில்லை. எங்களை வளர்த்த தலைவன் பயம் கோழைகளின் தோழன், வீரனுக்கு எதிரி, கண்ணீர் கோழைகளின் ஆயுதம், அதை எந்த வீரனும் ஏந்த மாட்டான்ங்கிறான் என் தலைவன். சும்மா போயிட்டு இங்க சொன்னா பாருங்க என் தம்பி விவேகானந்தர் சொல்றாரு, வீரத்துறவி, வரலாறு எங்கிலும் வரலாற்றில் வீரர்களுக்கு தான் இடம் உண்டு, கோழைகளுக்கு இடம் இல்லை. அடிமைக்கு வரலாறு உண்டு, என் அன்புடனும் பிறந்தார்களே, அடிமைகளுக்கு உண்டு, ஏழைகளுக்கு கூட வரலாற்றில் இடம் இருந்தது உண்டு, கோழைகளுக்கு வரலாற்றில் இடம் இருந்ததில்லை. எதுக்கு பயப்படணும்? எதுக்கு பயப்படணும்? எல்லார் வீட்லயும் ரைடா போடுறானே. இந்த பிபிசி ஆவணப்படத்தை திரட்டிட்டு அவன் எடுத்து விட்டான்ட்டு அது டெல்லியிலையும் மும்பையிலையும் அந்த அலுவலகத்துல ரைடு. ஏதோ ஐயா மோடியால முடிஞ்சது, மிரட்டி பாக்குறாரு. நான் கூட தான் பேசுறேன், நான் கூட தான் திரையிட்டேன், என் வீட்டில் ஒரு ரைடை போடுங்களேன், போடுங்களேன் பார்ப்போம், போடு.
ஏதோ ஒண்ணு அப்படி மிரட்டி உருட்டி பண்றது. அதனால அறிவில் சிறந்த மக்கள் ஊழல் லஞ்சம் பெறுபவன் மீது இறைவனின் சாபம் உண்டாவதாகன்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு போதிக்கிறாங்க. நீங்கள் ஊழல் லஞ்சம் பெறுவீர்கள்னு நான் சொல்லல, பெறுகிற திமுக அதிமுகவுக்கு போட்டாலும் உங்கள் மேலையும் இறைவனின் சாபம் உண்டாகும். அதை கவனம் பண்ணி போட்டுட்டீங்கல்ல உதயசூரியனுக்கு புதுசாவா போட போறிய? கை சின்னத்துக்கு போடுவானா எவனாவது? மானமுள்ள தமிழன் கை சின்னத்துக்கு போடுவானா? எவனாவது போடுவானா சொல்லு? உன் இனத்தை கதற கதற வன்புணர்வு செய்து கொலை செஞ்சு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் பேரை கொன்னு வச்ச கை, அந்த கை, அந்த கைக்கு யாராவது போடுவானா? விடுதலை பெற்ற இந்த நாட்டை ஐம்பது ஆண்டுகள் ஆண்டு பிச்சைக்கார நாடா மாத்துனது அந்த நாடு தான். இந்த இந்த காங்கிரஸ், இந்த கை தான். இந்த சிஏஏ யார் கொண்டாந்தது? இந்த என்ஆர்சியை கொண்டு வந்தது யாரு? இந்த என்ஐஏ கொண்டு வந்தது யாரு? இந்த நீட்டை கொண்டு வந்தது யாரு? இந்த ஜிஎஸ்டி இந்த கொடும் வரியை கொண்டு வந்தது யாரு? இவர்கள் தான், இவர்கள் தான். கூட நின்று கும்மி அடிச்சது யாரு? இவர்கள் தான். யாரு? பேனா கம்பெனி தான். பேனா கம்பெனி தான். அது எப்படிப்பட்ட பேனா தெரியுமா? அப்படின்னு நான் அது எப்படிப்பட்ட பேனான்னு அடிக்கி பேசணும்னு வச்சுக்க, வெளியில தலை காட்ட முடியாது. Be careful, be careful. அது கொஞ்சம் நெஞ்ச கொடுமையை செஞ்ச பேனா இல்ல, பார்த்து பேசணும். ஐயே உடப்பியா சீமான்? உடப்பேன். இப்படி ஓயாம கேட்டா முதல்ல உன் மண்டை உடப்பேன். நீங்கள் அதிகாரத்திமிரிலே ஆட்டத்தை போட்டு நீங்க அங்க வந்து வச்சேன்னு வச்சுக்க, இதே அதிகாரம் எனக்கு வரும் வரும். என் மொழிக்காக என் முன்னோர்கள் செத்தது உண்மை என்றால், அவன் வெட்ட மூச்சு காற்று இந்த காற்றிலே உலாவது உண்மை என்றால், என் இனம் செத்துவிடக்கூடாது என்று பலாயிரக்கணக்கான மாவீரர்கள் இன்னுயிரை ஈகம் செய்தது உண்மை என்றால், அவர்கள் விட்ட மூச்சு காற்று இந்த காற்றிலே உலவுவது உண்மை என்றால், அதை சுவாசிக்கிற மானத்தமிழ் பிள்ளைகள், சத்தியத்தின் பிள்ளைகள் உறுதியாக ஒரு நாள் வெல்லுவோம். இந்த அதிகாரம் எனக்கு வரும். அன்னைக்கு பாரு, எந்த அடையாளமும் என் இணையாளத்தை தவிர எது இங்க இருக்காது. பேர் தெரிஞ்சிருவேன். வஉசிக்கு தெரு, இவர்களுக்கு நகர். கலைஞர் கருணாநிதி நகர், ஜே ஜே நகர், எம்ஜிஆர் நகர். எங்களுக்கு வஉசி தெரு. இரு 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 பொறு, கொஞ்சம் இரு. I am back.
ஓ வர்ற இரு வர்ற இரு வர்ற இரு. இதை வேற கர்மம் பார்த்துக்கிட்டே பேசணும், இல்லைன்னா அது வேற போட்டு அதுக்கு அதுக்கு ஒரு வழக்கை போட்டு. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு தெரியாது. மீனவரை அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க தொடர்ச்சியா. கடற்கரையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி ஒரு ஆர்ப்பாட்டம் போட்டேன். என் மீனவனை நீ அடிச்சேன்னா உன் மாணவனை அடிப்பேன்ட்டேன். அதுக்கு என்னை உள்ளதைக்கு போட்டார். ஆறு மாதம் சிறையில் இருந்தேன்னு வச்சுக்கிறீங்களேன். அதுக்கப்புறம் அது முடிஞ்சிருச்சு. அது ரெண்டாயிரத்தி பத்தில். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி இருபதுல பத்து வருஷம் கழிச்சு ஒரு அழைப்பானை வருது. அழைப்பானை அது வந்து அதான் சமன் அழைப்பானை வருது. நான் வாசலில் உட்காந்து தம்பி முடி வெட்டிக்கிட்டு இருக்கான். வந்தோடனே ரெண்டு காவலர்கள், என்னப்பா அண்ணே என்ன சொல்லுங்க அண்ணே, ஒரு அழைப்பானை என்ன அழைப்பானைன்னு அவர் சொல்லலை, சம்மன் எதுக்குண்ணே? அண்ணா அது ரெண்டாயிரத்தி பத்தில் அந்த கடற்கரையில் பேசுனீங்கல்லண்ணே, அந்த மாவட்ட ஆட்சியர் முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் கூட பேசிட்டீங்கண்ணே. ஏய் இதை கண்டுபிடிக்க பத்து வருஷம் ஆச்சாடா உங்களுக்கு? பத்து நிமிஷம் கூட பேசிட்டேன்னு ஒரு வழக்குங்க. அப்ப நீதிமன்றத்தில் நின்ன நின்னு அவர் கேட்கிறாரு, அதுக்கு இன்னொரு வழக்கு, அது என்ன வழக்குன்னு தெரியல, உங்க மேல போடப்பட்டிருக்க வழக்கு என்னன்னு தெரியுமான்னு நீதியரசர் கேட்டார். அவர் வந்து என் மேல அவருக்கு அன்பு இருந்திருக்கு. எப்படின்னு கேளுங்க. வணக்கம் வாங்க, உங்களுக்கு அழைப்பானை வந்ததா அப்படின்னாரு. சரி நம்மாளு அது கூட தெரியாம இருப்போம். வரலைங்க ஐயா அப்படின்னா. வரலையா? எங்க என்ன வழக்குன்னே சொல்லாம கூட்டிக் கொண்டு வந்தவரை நீட்டி வச்சிருக்கீங்க? இல்லைங்க சார், இந்த பண்ணி பண்ணி சார். சரி வந்துட்டீங்க, பத்து நிமிஷம் இருங்க, அது அழைப்பானை கொடுத்தோன்னு கையெழுத்து போட்டு நீங்க போங்க, அப்புறம் வழக்கை உங்க வழக்கறிஞர்களை வச்சு பார்த்துக்கிறீங்க. ஒரு நிமிஷம் இருங்க, எல்லாரையும் திட்டுறீங்களே, இவங்களை ஒரு விதத்தை திட்டி விட மாட்டீங்களா? ஆகாய கங்கை காய்ந்தாலும் காயும், சாராய கங்கை காயாதடா. ஆள்வோர்கள் போடும் சட்டங்கள் யாவும் காசுள்ளோர் பக்கம் பாயாதடா. குடித்தவன் வீதியில் குடித்தவன் போதையில் நிற்பான், குடும்பத்தை வீதியில் வைப்பான், தடுப்பது யாரென்று கொஞ்சம் நீ கேளடா. கல்லுக்கடை காசுல தாண்டா கட்சி கொடி ஏறுது போடா, கல்லுக்கடை காசுல தாண்டா கட்சி கொடி ஏறுது போடா. மண்ணோடு மோதாமல் நம் நாடு திருந்த செய்யணும், உன்னால் முடியும் தம்பி தம்பி, அட உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி. தோளை உயர்த்து தூங்கி வீழும் நாட்டை எழுப்பு, உன் தோளை உயர்த்து தூங்கி வீழும் நாட்டை எழுப்பு.
எதையும் முடிக்கும் இதயம் உன்னில் கண்டேன், உன்னால் முடியும் தம்பி தம்பி, அட உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி. நாளைய நாளைய நாட்டின் தலைவனும் நீயே, நம்பிக்கை கொண்டு வருவாயே, உனக்கென ஓர் சரித்திரமே எழுதிடும் காலம் உண்டு, உன்னால் முடியும், ஆஹா உன்னால் முடியும் தம்பி தம்பி, அட உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி. கல்லூரி பள்ளி இல்லாத ஊரை கையோடு இன்றே தீ மூட்டுவோம். கல்லாத பேர்கள் இல்லாத நாடு நம் நாடு என்றே நாம் மாற்றுவோம். இருக்கிற கோயில்கள் எல்லாம் படிக்கிற பள்ளிகள் செய்வோம். அறிவென்னும் கோபுரம் அங்கே நாம் காணுவோம். வானம் உங்கள் கைகளில் உண்டு, ஞானம் உங்கள் நெஞ்சினில் உண்டு. வானம் உங்கள் கைகளில் உண்டு, ஞானம் உங்கள் நெஞ்சினில் உண்டு. நான் என்று எண்ணாமல் நாம் என்று உறவு கொள்ளணும். உன்னால் முடியும் தம்பி தம்பி, அட உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி. தோளை உயர்த்து தூங்கி வீழும் நாட்டை எழுப்பு, உன் தோளை உயர்த்து தூங்கி வீழும் நாட்டை எழுப்பு. எதையும் முடிக்கும் இதயம் உன்னில் கண்டேன், உன்னால் முடியும் தம்பி தம்பி. ஓ அவனுக்கு என்ன பேசினாலும் ஒரு பாட்டை போட வேண்டியது இருக்குது. அது அந்த படத்துல, அந்த அந்த பட வாரிசு படத்துல மச்சான் அவன் பாட்டு தான் எல்லாம் ஆடுவாங்களே, ஒரு அடியை போட்டு விடுங்கிற மாதிரி ஒரு பாட்டை போட்டு. எது இருடா. விலைவாசி ஏறி போச்சு, வாழ்க்கை நிலை மாறி போச்சு. விலைவாசி ஏறி போச்சு, வாழ்க்கை நிலை மாறி போச்சு. பாடுபட்ட ஏலசனம் பரிதவித்து நிக்கலாச்சு. இந்த நிலை மாற நான் வேற என்ன கூறைய, இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற. ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கும் மக்கள் சின்னம் அது விவசாயி சின்னையோ, உழைக்கும் மக்கள் சின்னம் அது விவசாயி சின்னம்.